Dinakaran சொல்றாரே வந்து பாஜக வந்து ஒருங்கிணைந்து அதிமுக விரும்புது, அதிமுக ஸ்பிளிட்டா இருக்கதை பாஜக விரும்பல, அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்தா திமுக வந்து வீழ்த்திடலாம்.
Dinakaran 1000 கருத்துக்களை சொல்வாருங்க. முதல்ல Dinakaran சொல்வதை திருமதி சசிகலா ஆமோதிக்கிறாரான்றது தான் கேள்வி. கடைசியாக Dinakaran எப்பொழுது திருமதி சசிகலா அவர்களை சந்தித்தார்? நாங்கள் எல்லாரும் வேணும், நாங்கள் எல்லாரும் ஒன்றுன்னு சொல்கிற நீங்களே 3 பேரும் ஒரே மேடையில் தோன்றுவதற்கு உங்களால் முடியல. எனக்கு தெரிந்து பன்னீர்செல்வம் போய் Dinakaran ஐ சந்தித்தாருன்னு நினைக்கிறேன். இந்த ப்ரெஸ் மீட் நடத்தினாங்களே, அப்போ என்ன சொன்னாங்க? ஒரு சில வாரங்களில் நான் திருமதி சசிகலா அவர்களை சந்திப்பேன்னு சொன்னார்.
சசிகலா
சந்திச்சாரா?
நேரம் கேட்டிருக்கேன், நேரம் கொடுத்தாங்களான்னு தெரியல.
அப்புறம் கொடுத்தாங்களா? உனக்கு அந்த அம்மாவே நேரம் கொடுக்கல.
இல்லை, இந்த ஸ்பிளிட்டு தான் காரணம், தேர்தல் தோல்விக்கு காரணம் இந்த ஸ்பிளிட்டு தான் காரணம்ன்றாங்க.
கிடையவே கிடையாது.
ம்.
தேர்தல் தோல்விக்கு அப்போ தேர்தல் 2021 நீ தானே இருந்த கூட, இந்த கிரிசாவுக்கு இந்த பக்கம் இந்த பக்கம் வெள்ளையாக வச்சுக்கிட்டு இப்படி இப்படின்னு வந்து அம்மாவால் அடையாளப்படுத்தப்பட்ட, அம்மாவால் அடையாளப்படுத்த, அம்மாவால் நிறைய பேர் அடையாளம், பூங்குன்றன் அடையாளப்படுத்தப்பட்டார் தனிச் செயலாளராக. என்ன பண்ணலாம்? பொதுச் செயலாளராக இல்லாமல் Dinakaran ஐ எடுத்துப்போம். நீங்கள் வந்து துணை பொதுச் செயலாளராக போட்டு போனீங்க. அவர் தானே பார்த்துக்கணும் கட்சியை. ஆட்சியோ ஒருத்தர்ட்ட கொடுத்தீங்க, அவர் கரெக்டாக நடத்திட்டார். கட்சியை யார்கிட்ட விட்டு போனீங்க? Dinakaran தானே விட்டு போனீங்க. அப்புறம் அந்த ஆளுக்கு வந்துட்டு நைட்டு ஆனால் எல்லாருக்கும் வேற ஒரு நிலையில் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி கண்ணா பின்னான்னு திட்டுறது. அப்போது உன்னுடைய நோக்கம் என்பது அதிமுகவை வீழ்த்தினால்தான் பாஜக இங்கே வளரும் அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டம் இருக்குல்ல. இந்த எண்ண ஓட்டம் இருக்கிற வரைக்கும் உங்க கூட எப்படி கூட்டணி வர முடியும்? 10 தேர்தல் தோல்வி Edappadi Palanisamy என்று நீங்கள் சொல்வீர்கள் என்றால் 14 தேர்தல் தோல்வி Stalin. இப்போ 200ன்றாரு. அன்னைக்கும் இதே 200 தான் சொன்னார். திமுகனாலே 200 தான் போல இருக்குது. அது அந்த உடன்பிறப்புகளுக்கு கொடுக்குற பணமாக இருக்கட்டும், இல்லை இவங்க சீட் வாங்குற சீட்டுன்ற எண்ணிக்கையாக இருக்கட்டும். அதிமுக எடப்பாடியார் வந்து சிஎம்மாக தொடர்ந்ததுக்கு காரணம் பாஜகவுடைய ஆதரவு இருந்ததுனால தானே.
ம்.
பாஜக சும்மா ஆதரவு கொடுக்குமா? எந்த அரசியல் கட்சியுமே எதையுமே ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் செய்யாது.
கண்டிப்பா.
அப்படின்னும் பொழுது அவர்கள் ஏன் ஆதரவு கொடுத்தார்கள்? அவர்களுக்கு அங்கே மாநிலங்களவையில் அதிமுகவுடைய எம்பிக்கள் தேவைப்பட்டது.
ஆதரவு
2020 வரைக்கும் அந்த எம்பிக்களுடைய கணிசமான எண்ணிக்கையில் இருந்தாங்க. இவங்க 21 வந்ததுக்கப்புறம் தான் அந்த எண்ணிக்கை மாறுது. இப்போ அடுத்த வருஷம் திருப்பி இன்னும் கொஞ்சம் குறையும். இப்போ வரைக்கும் 4 எம்பிக்கள் இருக்காங்க. அடுத்த வருஷமும் கோட்டாலே பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க, தேமுதிக ஒன்று ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க, இவர் வந்து கமலஹாசனுக்கு ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு திமுக அப்படின்றது.
திமுக.
பட் இதையெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் அந்த மாநிலங்களவை உறுப்பினர் எண்ணிக்கை இருக்கு இல்லையா, அது ரொம்ப அவசியம். இவங்களுடைய முக்கியமான மசோதாக்கள் நிறைவேறுவதற்கு அது மிகவும் அவசியம். அந்த காரணத்திற்காகத்தான் அவர்கள் அதிமுக ஓட பரஸ்பரம் நல்ல உறவில் இருந்தாங்க. வேற என்ன, தமிழ்நாட்டில் ஸ்திரத்தன்மையான அரசாங்கம் வேணும்னு, இப்படி ஸ்திரத்தன்மையான அரசாங்கத்தை வேறு ஒரு கட்சி அமைக்க வேண்டும் என்பதற்காக பாஜக உறுதுணையாக நின்று எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
உத்தவ் தாக்கரேயோட கட்சியை காலி பண்ணாங்க, பவாரோடைய கட்சியை காலி பண்ணாங்க, பாஸ்வானோட கட்சியில் கும்மி அடித்தாங்க. அந்த அகிலேஷ் யாதவ், முலாயம் சிங் 2 பேருக்கு நடுவில் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தினாங்க. சைக்கிள் சின்னத்தை பிடுங்கி பிரச்சனையை ஏற்படுத்தி இத்தனையும் இவங்க செஞ்சவங்க அதிமுக மேலே மட்டும் கரிசனமாக, அதுவும் தமிழ்நாட்டிற்காக இவர்கள் செய்யக்கூடியவர்களா? அப்படிப்பட்ட ஒரு தியாகிகள்லாம் இவர்கள் கிடையாது, எந்த அரசியல்வாதிகளும் கிடையாது, முக்கியமாக இவர்கள் கிடையாது.
Dinakaran சொல்றாரே வந்து பாஜக வந்து ஒருங்கிணைந்து அதிமுக விரும்புது, அதிமுக ஸ்பிளிட்டாக இருக்கதை பாஜக விரும்பலை, அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்தா திமுக வந்து வீழ்த்திடலாம்.
Dinakaran 1000 கருத்துக்களை சொல்வாருங்க. முதல்ல Dinakaran சொல்வதை திருமதி சசிகலா ஆமோதிக்கிறாரான்றது தான் கேள்வி. கடைசியாக Dinakaran எப்பொழுது திருமதி சசிகலா அவர்களை சந்தித்தார்? எனக்கு தெரிந்து ஒரு ஒன்றும் இதான்.
என்ன பிரச்சனை நினைக்கிறீங்க உங்களுக்குள்ள?
நீங்கள் நான் ஒரு கட்சி நல்லதாக விட்டு போனேன் உங்ககிட்ட, ஒரு கட்சியை உங்ககிட்ட நான் கொடுத்துட்டு போனேன், ஆட்சியை எடப்பாடி பழனிசாமிகிட்ட கொடுத்துட்டு போனேன், கட்சியை உங்ககிட்ட கொடுத்துட்டு போனேன். அவர் வெற்றிகரமாக 4.5 ஆண்டுகள் முடித்தார். நீ என்ன பண்ண? இந்த கட்சியை காலி பண்ண. காலி பண்ணனா என்ன? உன்னுடைய குடும்பத்தோடைய அந்த இன்டர்ஃபரன்ஸே இல்லாததை நீ பண்ணிட்ட. அப்போ முற்றிலும் முழுவதுமாக இந்த குடும்பம் அப்புறப்படுத்தப்பட்டு விட்டது இந்த கட்சியிலிருந்து. இதற்கு யார் காரணம்? Dinakaran தான் காரணம்.
தேவைன்னா ஒன்றிணைஞ்சிருவோம், OPS உம் சசிகலாவும் நானும் தேவைன்ற அடிப்படையில், பொது நோக்கத்தின் அடிப்படையில் ஒன்றிணைவோம்.
இப்போ தேவையில்லையா? இப்போ தேவையில்லையா?
இல்லை ஒன்றிணைவோம் அப்படின்னு தான் சொல்றாரு அவர்.
அதுதான் ஒன்றிணைவோம். அப்போ நீங்களே ஒன்றிணையாத போது நீங்கள் யாருமே வேண்டாம்னு சொல்கிற, அதாவது நாங்கள் எல்லாரும் வேணும், நாங்கள் எல்லாரும் ஒன்றுன்னு சொல்கிற நீங்களே 3 பேரும் ஒரே மேடையில் தோன்றுவதற்கு உங்களால் முடியல. எனக்கு தெரிந்து Panneer Selvam போய் Dinakaran ஐ சந்தித்தாருன்னு நினைக்கிறேன். அந்த ப்ரெஸ் மீட் நடத்தினாங்களே, அப்போ என்ன சொன்னாங்க? ஒரு சில வாரங்களில் நான் திருமதி சசிகலா அவர்களை சந்திப்பேன்னு சொன்னார்.
சசிகலா
சந்திச்சாரா?
நேரம் கேட்டிருக்கேன், நேரம் கொடுத்தாங்களான்னு தெரியல.
அப்புறம் கொடுத்தாங்களா? உனக்கு அந்த அம்மாவே நேரம் கொடுக்கல. எப்படி அதிமுக உன்னை எல்லாம் கண்டுக்குன்னு நினைக்கிறேன்? உன் கட்சியை நீ சரி பாரு.
யுனைடெட் ADMK
அது என்ன united? ADMK is united, ADMK is united.
வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
AIADMK என்பது அது ஒன்றிணைந்து தான் இருக்கிறது.
இல்லை 10 தேர்தலில் தோல்வின்றாங்க. எடப்பாடி அவர்களே சொல்றாரு 10% வாக்கு குறைஞ்சிருக்குன்றாரு. KP Munusamy இது வாழ்வா சாவா தேர்தல்ன்றாரு. திண்டுக்கல் சீனிவாசன் வந்து கூட்டணிக்கு வர்றவங்க பணம் கேட்குறாங்கன்றாரு. ஸோ இப்படி ஒரு சங்கடமான சூழலில் அதிமுக
இதை ஒன்று ஒன்றுத்துக்கு நான் பதில் சொல்கிறேன். 10 தேர்தல் தோல்வி அப்படின்னா நீங்கள் 2011லேருந்து 2019 வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா 14 தேர்தலில் திமுக தோல்வியை சந்தித்திருக்கிறது. இன்க்ளூடிங் ஆர்கே நகரில் டெபாசிட்டே போனது. நான் சொல்லலை, Stalin ஏ சொல்லியிருக்கார். இன்ஃபேக்ட் ஆர்கே நகரில் டெபாசிட் போன பொழுது Stalin அதுக்கப்புறம் நடந்த கூட்டத்தின் பொழுது என்ன சொல்கிறார்? ஒரு பூத்தில் பொறுப்பாளர்களை விட குறைவாக வாக்கு விழுந்திருக்குன்றார் ஆர்கே நகரில். அதே ஆர்கே நகரில் அடுத்த தேர்தலில் ஜெயிக்கலையா?
14 தேர்தலில் திமுக தோல்வியை சந்தித்தது. இவர்கள் 10 தேர்தல் தோல்வி Edappadi Palanisamy என்று நீங்கள் சொல்வீர்கள் என்றால் 14 தேர்தல் தோல்வி Stalin. அதற்கப்புறம் தான் அவர் வந்து ஒரு வெற்றியை சந்திக்கிறார். எப்போ? 2019 தான். அதுவும் 15 கட்சி கூட்டணியை வைத்துக்கொண்டு விக்ரமன் படத்தில் வரா மாதிரி அத்தனை பேரையும் எல்லா ஸ்டாரையும் வச்சு நீ ஒரு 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 படத்தில், அதுவும் ஜஸ்ட் பாஸ் ஆகிற இதில் 2021 நீ சொன்ன அப்போவே, நான் சொல்கிறது இப்போ 200ன்றாரு, அன்றைக்கும் இதே 200 தான் சொன்னார். திமுகனாலே 200 தான் போல இருக்குது. அது அந்த உடன்பிறப்புகளுக்கு கொடுக்குற பணமாக இருக்கட்டும், இல்லை இவங்க சீட் வாங்குற சீட்டுன்ற எண்ணிக்கையாக இருக்கட்டும், அந்த 200 அன்றைக்கும் அதான் சொன்னாங்க, 200 தாண்டி விடும்னு. நிறைய அரசியல் ஆருடம் சொல்லக்கூடிய நிறைய நபர்கள் அவர்களும் சொன்னார், திமுக ஸ்வீப் பண்ண போது 200க்கு மேலே போக போகுதுன்னு. ஜஸ்ட் பாஸ் தான் ஆனார் 15 கட்சி கூட்டணியை வைத்துக்கொண்டு. சரியா? அதனால் இந்த 10 தோல்வி அப்படின்றது வந்து இதை திமுகவும் சந்தித்திருக்கிறது, Stalin காலத்திலும் சந்தித்திருக்கிறது, கருணாநிதி காலத்திலும் சந்தித்திருக்கிறது. 13 வருஷம் வனவாசத்தில் இருந்தவர் தானே கருணாநிதி. நடுவில் ஒரு தேர்தலில் போட்டியே இடலை. நான் சொல்கிறது வந்து 1984 அவர் சட்டமன்றத்துக்கு போட்டியிடல். இப்போ எத்தனை தேர்தலாக இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இடைத்தேர்தலாம் சேர்த்திங்கன்னா 20-25 தேர்தலில் தோற்று போயிருப்பார். சரியா? அதெல்லாம் ஒரு கணக்காக எடுத்துக்காதீங்க. அடுத்து நீங்கள் சொல்கிறீங்க இவர் KP Munusamy சொன்னார், என்ன சொன்னார்னு சொன்னீங்க?
வாழ்வா சாவா தேர்தல் அதிமுக.
எல்லா தேர்தலும் எல்லா அரசியலுக்கும் எல்லா அரசியல் கட்சிக்கும் வாழ்வா சாவா தான்.
இது அர்த்தமுள்ள பேச்சா தெரியலையா? அது வந்து ரொம்ப ஒரு இக்கட்டான சூழல்ல இருக்கும். ஸோ இந்த தேர்தல் நம்ம ப்ரூவ் பண்ணியே ஆகணும்.
ஆமாங்க, எல்லாருமே ஒரு தேர்தலை சந்திக்கும் பொழுது வாழ்வா சாவா என்ற எண்ணத்துடன் தான் சந்திப்பார்கள்.
எடப்பாடி இல்லை ஒன்றுபடாத அதிமுகவா இருந்து,
வந்தா வரட்டும் வராட்டி போட்டான்னு சந்திப்பாங்களா? அது லெட்டர் பேடு கட்சி தான் சந்திக்கும். அப்படி
இல்லை நீங்கள் சொல்கிறது சரிதான். நான் சொல்றது ஒன்றுபடாத அதிமுகவா இருந்து இந்த தேர்தலை எடப்பாடியால் வந்து திமுக வீழ்த்த முடியும்.
இல்லை, ஒன்றுபடாதன்னா என்ன, ஒன்றுபடணும்னா என்ன சொல்லுங்க?
OPS, TTV, Sasikala எல்லாத்தையும் உள்ளடக்கிய அதிமுகவா இருக்கணும் அப்படின்றேன்.
OPS கிட்ட இருங்க, OPS கட்சி இருக்கா?
அவர் தனியாக ஒரு குழு, அதிமுக தொண்டர்கள் ஒருமைப்பு குழு நடத்திட்டு இருக்காரு.
அது ரசிகர் மன்றம் மாதிரி யார் வேணாலும் நடத்திட்டு போகலாம்.
இல்லை கோர்ட்டில் கேஸ் நடந்துட்டு இருக்கு.
கட்சி இருக்கா?
ரெட்டலை விவகாரம்னு வந்து இப்போ தேர்தல் ஆணையம் விசாரிச்சுட்டு இருக்கு.
பதிவு செய்யப்பட்ட கட்சி இருக்கா? தேர்தல் ஆணையம் விசாரிக்கிறதெல்லாம் விட்டுருங்க சார்.
ம்
நான் கேட்குறதுக்கு மட்டும் உங்கள்கிட்ட பதில் இருந்தால் சொல்லுங்கள், இல்லை உங்கள்கிட்ட இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க.
ம் ம்
பன்னீர்செல்வமிடம் பதிவு செய்யப்பட்ட ஒரு கோஷ்டியோ கட்சியோ இருக்கா?
தற்போது இல்லை.
இல்லை இல்லை, எப்பொழுதுமே இல்லை, தற்பொழுது இல்லை, எப்பொழுதுமே இல்லை.
இல்லை அதிமுக கிளைம் பண்ணிட்டு இருக்காங்களே சார் அவங்க.
யார் வேணாலும் கிளைம் பண்ணலாம்.
அதிமுக
நான் கிளைம் பண்ணலாம் சார் அதிமுகக்கு.
இல்லை, அவர் ஒருங்கிணைப்பாளர் இருந்தவர் சார், முன்னாள் முதலமைச்சர் சார்.
சூரியமூர்த்தி இருந்துட்டு போட்டோமே, சோ what, அதனால என்ன? அதையெல்லாம் ஒரு இதுவாக அளவுகோலாக எடுத்துக்கணும்னு அவசியம் கிடையாது.
இல்லை இப்போ நாளைக்கு நீதிமன்றத்தில் சிவில் கேஸ் நடந்துட்டு இருக்கு.
நெடுஞ்செழியன் கூட தான் முதலமைச்சராக இருந்திருக்காரு இடைக்காலமாக, சரியா? அதையெல்லாம் ஒரு
இல்லை அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டவர்னு சொல்கிறாங்கல்ல.
அம்மாவால் எல்லாரும் தான் அடையாளம் காட்டப்பட்டாங்க. அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டாங்கன்ற ஒரே காரணத்துக்காக உன்னை வந்து கொண்டு வந்து தலைமை பொறுப்பில் வைக்கணும் அப்படின்னாக்கா, இப்போ புரட்சித் தலைவர் எம்ஜிஆரால் அடையாளம் காட்டப்படாதவர் தான் அம்மா.
அவங்க வரலையா பொதுச் செயலாளரா? எம்ஜிஆர் சொல்லிட்டு போனாரா?
இல்ல, இந்த ஸ்பிளிட்டு தான் காரணம். தேர்தல் தோல்விக்கு காரணம் இந்த ஸ்பிளிட்டு தான் காரணம்ன்றாங்க.
கிடையவே கிடையாது.
ம்.
தேர்தல் தோல்விக்கு அப்போ தேர்தல் 2021 நீ தானே இருந்த கூட, இந்த கிரிசாவுக்கு இந்த பக்கம் இந்த பக்கம் வெள்ளையாக வச்சுக்கிட்டு இப்படி இப்படின்னு வந்து உனக்கு ஏதாவது ஓட்டு போட்டாங்களா உன் மாவட்டத்தில்?
இல்ல, அதுக்கு காரணம்
உன் மாவட்டத்தில் நீயே ஜெயிக்க முடியல, நீ மட்டும் தான் தப்பிச்ச, மற்றவங்க எல்லாரும் தோற்று போனாங்க.
அவர் ஜெயிச்சிட்டார்.
அப்புறம் நீ என்னத்துக்கு பெருசா, நீ என்ன பெரிய, உனக்கு என்ன பெரிய செல்வாக்கு?
இல்ல, அதுக்கு காரணம் எடப்பாடியோட ஆதிக்கம்.
சரி, அப்போ நீ இருந்த பரதன் இவ்வளோ பெரிய, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. என்ன ஆதிக்கம் உன் மாவட்டத்தில்?
இல்ல,
அப்போது உன் மாவட்டத்தில், உன்னுடைய ஒரு மாவட்டத்தில் கூட நீ செயல்படாத அளவிற்கு Edappadi Palanisamy ஆதிக்கம் செலுத்த முடியும் என்றால் உனக்கு அப்போ அதுதாங்க.
முடக்கி வச்சிருந்தாரு. தான் விருப்பப்பட்ட வேட்பாளரை போடவில்லை. வன்னியர்களுக்கான 10% இடஒதுக்கீடு கொடுத்து கெடுத்துட்டாரு அப்படின்றாங்க.
சரி சரி, அப்போ என்னுடைய கேள்வி, உன்னை முடக்கி வைத்திருந்தார், சரியா, என்னை செயல்படக்கூட வைக்க முடியல அப்படின்னு நீ சொல்கிற அப்படின்னா, உன்னை விட பெரிய ஆளுமே Edappadi Palanisamy.
ம். ம். இல்ல, கட்சிக்காக விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து கடைசியில வந்து கட்சி இப்படி ஆயிடுச்சு.
என்ன விட்டு கொடுத்து? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீ இப்போ இவர் எப்படின்னா, திருமதி சசிகலா என்னை பதவி விலக சொன்னார், நான் பதவி விலகிவிட்டேன். சரி, அடுத்து இவர் ஆடிட்டர் குருமூர்த்தி என்னை போய் அம்மா சமாதியில் வந்து அது என்ன கர்மயுத்தமா தர்மயுத்தமா கர்மயுத்தமா அதை இருக்க சொன்னார், நான் போய் அங்கே இருந்தேன்.
தர்ம யுத்தம் நடத்து.
ஓகே. அடுத்து என்னை இவர் Modi சேர்ந்துக்க சொன்னார், நான் சேர்ந்துக்கிட்டேன். சரி, ஓகே. அடுத்து இப்படியே தான் வாழ்க்கையில். அப்புறம் Divakaran என்னை இணைய சொன்னார், நான் வந்து சசிகலா அவர்களுடன் இணைய தயார், அந்த அணி இணைய தயார்.
சரி, OPS மேல அவ்வளவு சொல்றீங்கல்ல. ம்.
சரியா? இப்படி எதையுமே சுயமாக உன்னால் பண்ண முடியாது, எதையுமே உன் வாழ்க்கையில் சுயமாக செஞ்சதும் கிடையாது. சரியா? கேட்டால் அம்மாவால் அடையாளப்படுத்தப்பட்ட, அம்மாவால் அடையாளப்படுத்த, அம்மாவால் நிறைய பேர் அடையாளம், பூங்குன்றன் அடையாளப்படுத்தப்பட்டார் தனிச் செயலாளராக. என்ன பண்ணலாம்? பொதுச் செயலாளராக இல்லாமல்
இல்ல, அப்படிப்பட்ட OPS 11 எம்எல்ஏயோட ஆதரவு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு இல்ல?
அம்மா புரியல புரியல.
அவங்களோட துணையோட தானே ஆட்சியில் இருந்தீங்க. அல்ல, அப்படிப்பட்ட OPS 11 எம்எல்ஏக்களோட ஆதரவோடு தானே அதிமுக ஆட்சி தொடர்ந்தது, 4 வருஷம் நடந்தது.
ஆமாம், அந்த 11 எம்எல்ஏக்கள், அந்த 11 இருங்க இருங்க இருங்க, நான் அதுக்கும் வரேன்.
அப்புறம் ஏன் அவரை நீக்கணும்? அப்புறம் ஏன் இரட்டை தலைமைன்னு ஒன்று கொண்டு வரணும்? அப்புறம் ஏன் நீக்கணும்? ம்.
11 எம்எல்ஏக்கள் OPS இருந்தாங்க. OPS என்ன சொன்னார் தெரியுமா அந்த 11 எம்எல்ஏக்கள்கிட்ட? ஏன்னா அதில் KP Munusamy இருந்தார். நீங்கள் நான் சொல்கிறது பொய் என்று நினைத்தீர்கள் என்றால் தயவு செய்து அந்த 11 எம்எல்ஏக்கள் யார் யார் இருந்தாங்களோ அவங்க கிட்ட போய்ட்டு தனியாக மைக்கு போட்டு கேளுங்க, இது நடந்ததா இல்லையான்னு சொல்லுவாங்க. அந்த 11 எம்எல்ஏக்களோட பேச்சுவார்த்தை நடக்குது இல்லையா, இந்த அணியோட சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அந்த கூட்டத்தில் இவர் சொல்கிறார், நீங்கள் யாரும் வரலன்னா பரவாயில்ல, நான் போய் சேர்ந்துக்க போகிறேன்றார். அதில் தான் தெரிச்சு ஓடி போனாங்க எல்லாம். ஐயையோ இந்த ஆளை நம்பினா அவ்வளோதான் அப்படின்ட்டு. இதான் நடந்தது, சத்தியமான உண்மை. சரியா? நம்முடைய கேள்வி இங்கே என்னென்னா, உனக்கு எந்த இடத்துல உனக்கு ஆளுமை திறன் இருந்திருக்கு? அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டவர்னா உன்னோட லாஜிக் படியே அம்மா உடனேயே பயணித்தவர் தான் திருமதி சசிகலா.
அவருக்கு எதிராக எதுக்கு தர்மயுத்தம் நீ நடத்தின?
சரி, அந்த சசிகலாவுக்கு துரோகம் செய்தவர் எடப்பாடின்றாங்க. அதுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
துரோகம் செய்தது பன்னீர்செல்வம் தானே.
எடப்பாடி துரோகம் செய்யலையா?
என்ன துரோகம்?
சூரியனை பார்த்து நாய் குலைக்கிற மாதிரி அப்படின்றாரு. ம்.
இதாவது சூரியனை பார்த்து ஏதோ குலைக்கிற மாதிரின்னு சொல்லியிருக்கலாம். இதெல்லாம் வந்து வார்த்தைகள், சரியா? இது வந்து அந்தந்த வேகத்தில் சொல்லக்கூடிய.
இல்லை, யாரால் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்கப்பட்டார் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும்.
எடப்பாடி பழனிசாமியை எந்த சூழலில் முதலமைச்சர் ஆக்கினார்கள்?
ம்.
இதை யோசிங்க.
சரி, அவங்களுக்கு நன்றி விசுவாசமா இல்லை அப்படின்றதானே குற்றச்சாட்டு.
இருங்க ஒரு நிமிஷம் நான் சொல்லிடுறேன்.
ம்.
2016 தன்னுடைய உயிரை பணயமாக வைத்துன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க உடம்பு முடியாமல் இருந்தாங்க. அப்படி தான் அவங்க வந்து முதலமைச்சராக வந்து திரும்பி இந்த கட்சியை கொண்டு வராங்க. 234 தொகுதிகளிலும் இரட்டை இலை நின்று அதில் வந்து அவங்க ஜெயிக்கிறாங்க. அது ஒரு வரலாற்றை படைக்கிறார்கள். இதில் முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க 9 மணி வரைக்கும் கவுண்டிங் நடந்துட்டு இருந்தது. 9 மணி வரைக்கும் திமுக அதிமுக சமமாக வந்துட்டு இருந்தது. 9 மணிக்கு மேலே கொங்கு பகுதியிலிருந்து வரக்கூடிய எண்ணிக்கைகள் வர ஆரம்பித்த உடனே அங்கிருந்து கிட்டத்தட்ட 48 தொகுதிகள் ஒரு பிக் ஜம்ப், சரியா? அப்போது இவங்க பார்டரில் தான் ஜெயிக்கிறாங்க. 1% 1.5% வாக்கு வித்தியாசத்தில் தான் அந்த தேர்தலில் வெற்றி அதிமுக. இதை செல்வி ஜெயலலிதா அவர்களே பதிவு செய்திருப்பார். வெற்றி நடந்ததுக்கப்புறம் ஒரு கூட்டம் நடக்குது.
உங்களுக்கெல்லாம் சங்கடமா இல்லையா? எதிர்கட்சிகள் இத்தனை பேர், எதிர்கட்சி உறுப்பினர்கள் இத்தனை பேர் உட்காந்துருக்காங்களே நமக்கு முன்னாடின்ற மாதிரி.
இல்லை, அது கூட இல்லை.
ம்.
நீங்கள் வந்து ஏன் ஒரு சில மூத்த தலைவர்களை பார்த்து நீங்கள் ஜெயிச்சா நீங்கள் வந்து மினிஸ்டர் ஆயிடலாம், உங்கள் மாவட்டத்தில் இன்னொருத்தர் ஜெயிச்சா அவர் ஆயிடுவாரோன்ற ஒரு பயத்தில் அவங்க தோற்று போகணுன்றதுக்காக வேலை செஞ்சீங்க நீங்கள் அப்படின்னு இதே தலைமை கழகத்தில் இதே எம்ஜிஆர் மாளிகையில் பேசியிருக்காங்க, வருத்தப்பட்டிருக்காங்க, அவங்க வருத்தத்தை தெரிவிச்சிருக்காங்க, சரியா? அப்போது கொங்கு பகுதியிலிருந்து வந்த அந்த எண்ணிக்கை தான் அந்த வெற்றி என்ற அந்த இதை கொடுத்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னாக்க 10க்கு 10 அப்படின்ற இதை அடித்து கொடுத்த மாவட்டங்களில் ரொம்ப கம்மியான மாவட்டத்தில் முக்கியமான மாவட்டம் கோவை.
கோயம்புத்தூர்.
அதனால் Edappadi Palanisamy அவர்களுக்கு முக்கியத்துவம் வழங்கப்பட்டது. இதில் பரிசீலனை செய்யப்பட்ட 3-4 பேர் இல்லை, இவர்கள் முதலமைச்சராக பரிசீலனை செய்யப்பட்டார்கள். திருமதி சசிகலா வந்து முதலமைச்சராக ஆக முடியாது, அவர்கள் தண்டனை வந்து ஊர்ஜிதப்படுத்தப்பட்டு விட்டது உச்சநீதிமன்றத்தில் அப்படின்னும்போது, அப்போ பிப்ரவரி 14 இந்த தீர்ப்பு வருது. பிப்ரவரி 13 வரையில் திரு Edappadi Palanisamy அவர்களுக்கு அவர் முதலமைச்சராக போகிறான்னு தெரியுமா? தெரியாது. திருமதி சசிகலா தான் முதலமைச்சராக போகிறோன்ற ஒரு நினைப்பில் தான் இருப்பாங்க. இப்போ அவருக்கு தெரிவிக்கப்படுது இந்த தண்டனை அப்படின்ட்டு. இப்போ யாரையாவது ஒருத்தரை தேர்வு பண்ணணும். இப்போ யாரை தேர்வு பண்ணுறது அப்படின்ற கேள்வி வருது. இங்கே அவங்க பன்னீர்செல்வத்தை ஏற்கனவே அவங்க பார்த்துட்டாங்க பன்னீர்செல்வத்தோட என்ன நடந்துச்சு, தர்ம யுத்தம்னு போய் அந்த ஆள் வந்து கண்ணாபின்னான்னு பேசிட்டாப்ல அப்படின்றத அவங்க பார்த்துட்டாங்க. இதில் அவங்களுக்கு ஒரு சந்தேகம், பன்னீர்செல்வத்தை தூண்டி விடுவது Divakaran என்ற ஒரு சந்தேகமும் இருந்தது. அதே சமயத்தில் Divakaran உம் இருக்கிறார். அப்போ பன்னீர்செல்வம் வந்து இவ டிடிவியோட ஆள் அப்படின்றதுனால Divakaran நீங்கள் அவங்களோட ஆளை போட்டதுனால தான் இந்த பிரச்சனை வந்தது என்று சொல்கிறார். சரியா? இதுக்கு நடுவில் இளவரசியும் இருக்காங்க, அவங்களுடைய கேண்டிடேட்னு அவங்க யாராவது ஒருத்தரை ப்ரப்போஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ இதெல்லாம் நடுவில் இவ்வளோ குழப்பம் வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணி எந்த பகுதி நமக்கு வெற்றியை கொடுத்ததோ அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வேட்பாளரை, அதாவது எம்எல்ஏவை.
அதுக்கு வேலுமணி கூட காரணமாக இருக்கலாம்ல.
ஆமாம், பட் அதை விட உங்களுக்கு சீனியராக இவர் இருக்கார் இல்லையா, செங்கோட்டையனை கேட்குறாங்க. சீனியர் மோஸ்ட் அவர் தானே, அவரை கேட்குறாங்க. அவர் வந்து மறுத்துட்டார், என்னால் இந்த ப்ரெஷரை தாங்க முடியாதுன்ட்டு. ஏன்னா ஒரு பக்கம் பலம் பொருந்திய கட்சியாக திமுக இருக்குது, எதிர்கட்சியாக திமுக இருக்குது. இன்னொரு பக்கம் மத்தியில் Modi அரசாங்கம் நமக்கு எதிராக இருக்குது. பன்னீர்செல்வத்தை அவங்க பேக் பண்ணுறாங்க. அந்த சமயத்தில் கவர்னர் ஓடி போயிட்டாருங்க, கவர்னர் ஓடி போயிட்டார். ஆட்சியை நிலைநிறுத்த முடியுமான்னு தெரியல. ஏற்கனவே இப்படியான ஒரு சூழல் நடந்து 89 ஜானகி அம்மாவுடைய அணி வந்து ராஜீவ்காந்தி முதல்ல ஆதரவு தரேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பின்வாங்கிட்டாருன்ற ஒரு சூழலில் அது கவிழ்ந்ததுன்றது எல்லாருக்கும் தெரியும். அப்போ இந்த வரலாறு தெரிந்தவர்கள் இந்த அரசாங்கத்தை ஸ்திரத்தன்மையாக கொண்டு போவதற்கு நம்மால் முடியாதுன்னு ஜகா வாங்கினாங்க. இப்படியான ஒரு சூழலில் தான் Edappadi Palanisamy முன்னில் தேர்ந்தெடுக்கப்படுறார்.
தேர்ந்தெடுக்கப்படுறார்.
அப்போ அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட போது அவர்கிட்ட கொடுத்தது என்ன? இந்த ஆட்சியை முழுமையாக கொண்டு போப்பான்னு சொன்னாங்க. இதுதானே சொன்னாங்க திருமதி சசிகலா. அதை செஞ்சிட்டாரு.
ஆனால் அவங்கள அப்புறப்படுத்திட்டு செஞ்சிட்டாரு.
அவங்கள எங்கே அப்புறப்படுத்தினாரு? அவங்க இல்லையே, இங்கே சீன்லேயே இல்லையே.
இல்லை வந்ததுக்கப்புறம்
வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணுன்றீங்க?
பதவி கொடுத்தவங்கள ஒரு குறைந்தபட்ச மரியாதையோடு நடத்தணும் அப்படின்றது இல்லை.
குறைந்தபட்ச மரியாதையோட அவங்கள நடத்தலாம். அவங்க சுற்றி இருக்கிறவங்க அதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுத்தார்களா? நீங்கள் திருமதி சசிகலா அவர்கள் பிரச்சனை கிடையாது. அவங்க வந்து 35 ஆண்டுகள் செல்வி ஜெயலலிதா அவர்களும் பயணித்தார்கள், இந்த கட்சிக்காகவும் உழைத்திருக்கிறார்கள். அதெல்லாம் இல்லைன்னு நம்ம யாரும் மறுக்கலை, சரியா?
கருவாடு மீனாகாது, கறந்த பால் மடி புகாதுன்னு யார் சொல்கிறா?
ஆனால் அவர் இருங்க, அவர் இல்லைங்க, அதுதான் சொல்கிறேன்.
ம் ம்
அவர்கள் வெளியேற்றப்படுவதற்கான அவசியம் ஏன் ஏற்பட்டது? பிரச்சனை எங்கிருந்து வந்தது?
Divakaran தான் காரணம்ன்றீங்க.
Divakaran உம் காரணம். இன்னொன்று, ஒரு குடும்பத்தின் பிடியில் எப்படி ஒரு கட்சி இருக்க முடியும்? நீங்கள் திரும்ப திரும்ப நீங்கள் தானே போய் திருமதி சசிகலா அவர்களை வந்து நீங்கள் வாங்கம்மா, எல்லாரும் போய் அவங்க வீட்டில் போய் சொன்னாங்க தெரியுமா, நீங்கள் வாங்கம்மா, நீங்கள் அது என்ன சொன்னாங்க? இடைக்கால பொதுச் செயலாளராக அவங்க ஏற்றுக்கிட்டதும் அந்த பதவி தான், இடைக்கால பொதுச் செயலாளர், அதாவது இன்டீரியம் ஜெனரல் செக்ரட்டரி, இடைக்கால பொதுச் செயலாளராக இந்த கட்சியில் சில பிரச்சனைகள்லாம் வந்து வராமல் இருக்கணுன்றதுக்காக இடைக்காலமாக நீங்கள் வாங்கன்னு தானே சொன்னாங்க. நீங்கள் வந்ததுக்கப்புறம் உங்களுடைய Divakaran, Divakaran கூட விட்டுருங்க, அவர் வந்து கட்சி நலனுக்காக தான் யோசிச்சிருக்கக்கூடிய ஒரு நபராக கூட இருக்கலாம். Divakaran ஐ எடுத்துப்போம். நீங்கள் வந்து துணை பொதுச் செயலாளராக போட்டு போனீங்க, அவர் தானே பார்த்துக்கணும் கட்சியை. ஆட்சியோ ஒருத்தர்ட்ட கொடுத்தீங்க, அவர் கரெக்டாக நடத்திட்டார். கட்சியை யார்கிட்ட விட்டு போனீங்க?
Dinakaran தானே விட்டு போனீங்க. அப்புறம் அந்த ஆளுக்கு வந்துட்டு நைட்டு ஆனால் எல்லாருக்கும் வேற ஒரு நிலையில் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி கண்ணா பின்னான்னு திட்டுறது, அவங்களையெல்லாம் அடிமை மாதிரி ட்ரீட் பண்ணலாம்னு நினைக்கிறது அப்படின்னா கேள்வி வரும்ல, நீ என்ன நீ உன்னை அம்மானே நினச்சிக்கிட்டியா அப்படின்ற கேள்வி வருமா வராதா?
ஸோ அதான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்ட்டு.
அதுதான் காரணம். ஸோ இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் எங்கே அப்படின்னா, திருமதி சசிகலா என்ற நபர் காரணம் கிடையாது. திருமதி சசிகலா என்ற நபரை சுற்றி இருக்கக்கூடிய அவருடைய குடும்பம் தான் காரணம்.
லண்டன்லேருந்து வந்ததுக்கப்புறம் Annamalai யோட அந்த டிரான்ஸ்ஃபர் எப்படி பார்க்குறீங்க? போகிறதுக்கு முன்னாடி வந்து எடப்பாடி அவர்கள் வந்து தற்கூரி, கிணத்து தவளை, கொலை வழக்கில் பதுங்கியிருந்தவர் அப்படின்லாம் சொல்லிட்டு போனவர் வந்ததுக்கப்புறம் சாஃப்டாக டீல் பண்ணுறாரு. திரும்ப அதிமுக பாஜக பேச்சப் ஆகுதான்ற ஒரு டாக்ஸ் போயிட்டு இருக்கு. அதிமுகக்கு எது நல்லதுன்னு நினைக்கிறீங்க?
அதிமுகவுடைய ஸ்டாண்ட் வந்து ரொம்ப கிளியர். இவர் வந்து என் மண் என் மக்கள் அப்படின்னு யாத்திரை ஆரம்பித்த சமயத்தில் பார்த்தீங்கன்னாக்க, ஆர்பி உதயகுமாரை கூப்பிட்டு இவர் அங்கே அவரை புகழ்ந்து பேசி அதுக்கப்புறம் தான் வந்து அந்த அந்த யாத்திரை ஸ்டார்ட் பண்ணும்போதே நீங்கள் பார்த்துருப்பீங்க, மேடையிலே இருந்து புகழ்ந்து பேசியிருப்பாங்க. இது அதிமுகவுடைய நிலை. அது முடிந்த 5 நாட்கள்லேயே நீங்கள் அண்ணாதுரை பற்றி தேவையே இல்லாத ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் மதுரையில் விடுறாரு. சரியா? அப்போது உன்னுடைய நோக்கம் வந்து இந்த கூட்டணி ஸ்திரமாக இருக்க வேண்டும் என்பது அல்ல அப்படின்றது வெளியில் வருது.
அடுத்து ஜெயலலிதா அவர்களை பற்றியும் பேச.
அடுத்தது செல்வி ஜெயலலிதாவை பற்றி பேசினது பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு தெரியாத விஷயங்கள்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. வந்து ஒரு லேடி எடிட்டர் அந்த நியூஸ் பேப்பரோட, எக்கனாமிக் டைம்ஸ்னு நினைக்கிறேன். இவர் தொடர்பு கொண்டு நைட்டு ஒரு 10:30 மணிக்கு தொடர்பு கொண்டு, மேடம் இந்த பர்டிகுலர் ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் இதில் நுழைக்கணும், அடுத்த நாள் இன்டர்வியூ வரப்போகுது, பிரிண்டிங்க்கு போயிடும், நார்மலாக முன்னாடி நாளே போயிடும் பிரிண்டிங்க்கு அப்படின்னும் பொழுது இதை நுழைக்கணும்னு சொல்லி ப்ரெஷர் போட்டு செல்வி ஜெயலலிதா அவர்கள் பற்றி ஒரு கேள்வி கேட்டது போல் கேட்க வைத்து இதை வந்து நுழைக்கிறார்.
அதாவது ஏற்கனவே கொடுத்த பேட்டியில் புதிதாக ஒரு கேள்வியை வந்து இவராக
இவரை இடைச்சொல்கள் பண்ணி நுழைக்கிறார். சரியா? அடுத்து பன்னீர்செல்வம், இன்ஃபேக்ட் அவரை பகிரங்கமாக நான் விமர்சனம் பண்ண ஆரம்பித்தது அந்த ஈவெண்ட்டில் இருந்தால், அந்த இன்சிடெண்ட்டில் இருந்தால். பன்னீர்செல்வம் வந்து இவங்க மதுரையில் Amitshah வா யாரோ வராங்க. வரும்பொழுது இவர் பன்னீர்செல்வம் நிறுத்தி வைக்கப்படுகிறார், Edappadi Palanisamy. அப்போ வந்து ஒற்றை தலைமைன்னு வந்து பன்னீர்செல்வம் வெளியேற்றப்பட்டு விட்டார் கட்சியிலிருந்து. அலுவலகத்தை போய் அடித்து உடச்சி இவ்வளோ கலாட்டா நடந்து இவ்வளோ கலைபரம் நடந்ததுக்கப்புறம் அவரை கூட்டு வந்து நிறுத்துறீங்க நீங்கள் ஏர்போர்ட்டில். இவரையும் அவரையும் சமமாக நீங்கள் நிறுத்துகிறீர்கள் அப்படின்றது வந்து தவறு அப்படின்னு நான் சுட்டி காண்பித்த பொழுதும் இவர் வந்து எங்கிட்டே சொன்னது, அதெல்லாம் வந்து பிரைம் மினிஸ்டருடைய ஆஃபீஸ்லேயே முடிவு பண்ணிட்டாங்கன்னா நான் எதுவும் பண்ணலை அப்படின்ட்டு.
Annamalai உங்களை சொல்கிறார்.
ஆமாம். ஆனால் உண்மை என்னென்னா, பன்னீர்செல்வமோட சைடில் ரொம்ப க்ளோஸாக இருக்கக்கூடிய நமக்கு தெரியும்ல, டெய்லியும் 9 வாட்டி கால் பண்ணி வந்துடுறீங்களே வந்துடுறீங்களேன்னு பன்னீர்செல்வம் கேட்டதே இவர் தான்.
இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்காரு. எல்லாவற்றையும் நாங்களும் நீ எந்த அளவுக்கு நீ பார்ப்பியோ அதே அளவுக்கு நாங்களும் உன்னை பார்த்துட்டு தானே இருப்போம். நீ என்னென்ன பண்ணுற அப்படின்ட்டு நாங்களும் உன்னை கவனிச்சுட்டு தானே இருப்போம். அப்படின்னும் பொழுது இந்த வேலையெல்லாம் எங்களுக்கு தெரியாமல் இல்லை. இப்போ இவ்வளவு பிரச்சனைகளையும் இவர் வந்து பின்னாலேருந்து இவர் செய்து கொண்டு தான் இருக்கிறார். முன்னால் வந்து வேறு மாதிரி ஒரு பாஸ்டரிங்கை கொடுக்குறார். ஸோ இது மாதிரி ஒரு கூட்டணியை ஸ்திரத்தன்மை இல்லாமல் ஆக்கியது இவர். இவரால் அதிமுக வெளியேறியதா என்றால் இல்லை. ஆனால் அதற்கு ஒரு மிக கேட்டலிஸ்டாக இவர் இருந்தார் என்பது உண்மை. சரியா? இப்போ ஒரு கட்சி ஒரு கூட்டணியில் இருக்குது அப்படின்னா நிறைய காம்ப்ரமைசஸை ரெண்டு கட்சிகளுமே செய்து தான் இருக்கும். நான் சில காம்ப்ரமைஸை பண்ணணும், நீங்கள் சில காம்ப்ரமைசஸை பண்ணணும். இப்படித்தான் ஒரு கூட்டணி இருக்க முடியும்.
கூட்டணி நீடிக்கும்.
இப்போ நீங்கள் திருமாவளவன் திமுக கூட்டணி அப்படித்தானே இருக்குது, காங்கிரஸ் திமுக கூட்டணியும் அப்படித்தானே இருக்குது அப்படின்னு வரும்பொழுது நீங்கள் அந்த காம்ப்ரமைசஸை ரொம்ப ப்ரெஷர், அது மேலே நீங்கள் ப்ரெஷர் போட்டே இருந்தீங்கன்னாக்கா அது உடைய தானே செய்யும். அதுதான் இங்கே நடந்தது. இப்போ இன்றைக்கி வந்து சொல்கிறீங்க பாஷாவுடைய அந்த இதில் வந்து இறுதி ஊர்வலம் நடந்தது.
இறுதி ஒரு
அந்த இடத்துல வந்து அதுக்கு எதிராக நீ ஒரு ஊர்வலம் நடத்துறீங்க. அப்போ நீங்கள் சொல்கிறீங்க இதை எப்படி நீங்கள் வந்து ஒரு தீவிரவாதியை நீங்கள் வந்து எப்படி வந்து ஆதரிக்கலாம் அப்படின்னு. அக்டோபர் 2023 இந்த இஸ்லாமிய தீவிரவாதிகளை, இஸ்லாமிய கைதிகளை விடுவிக்க வேண்டும், விடுதலை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி அறிக்கை விட்டிருக்கின்றன பாமகவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமும். அப்போ அதோட உன்னால் பயணிக்க முடியுதுல்ல. அதே கோரிக்கையை எதிர்க்கட்சி தலைவர் திரு Edappadi Palanisamy அவர்கள் சட்டமன்றத்தில் வைத்தால் உனக்கு ஏன் அது பிரச்சனைன்னு வருது? சரி, அந்த கோரிக்கையை சட்டமன்றத்தில் அவர் வைத்த பொழுது அவருக்கு ஆதரவாகத்தானே பாமக எம்எல்ஏக்களும் குரல் கொடுத்தார்கள். அப்போ ஏன் நீ அதிமுக மட்டும் டார்கெட் பண்ணுற?
டார்கெட் பண்ண.
அப்போ உன்னுடைய நோக்கம் என்பது அதிமுகவை வீழ்த்தினால்தான் பாஜக இங்கே வளரும் அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டம் இருக்குல்ல. இந்த எண்ண ஓட்டம் இருக்கிற வரைக்கும் உங்க கூட எப்படி கூட்டணி வர முடியும்? நீயும் வளரு, யார் வேணாலும் வளரலாம். சரி, மக்களை போய் நீ மக்களை சந்திக்க போகிற, மக்கள் உன்னை விரும்பினாங்கனாக்கா நீ வளர போகிற, அதை யாரும் தடுக்க முடியாது. ஆனால் இன்னொருவரை அழித்து விட்டு தான் நான் வளர வேண்டும், அதனால் அந்த கட்சிக்குள் குழப்பத்தை நான் ஏற்படுத்துவேன், அந்த கட்சிக்கு இக்கட்டான சூழ்நிலைகளை வேண்டுமென்றே நான் ஏற்படுத்துவேன் அப்படின்னு நீ இறங்கும் பொழுது அதை சகிச்சுட்டு போய் இருக்க வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது.
ஓகே. ஸோ சாத்தியம் இல்லைன்றீங்க அதிமுக பாஜக கூட்டணி.
சாத்தியம் இல்லை அப்படின்றத விட அதற்கான சாத்தியங்களை ஏற்படுத்துவதற்கான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும் இதுவே இல்லையே.
இல்லை இப்போ அடக்கி வாசிக்கிறாரு, அது காரணம் வந்து மீண்டும் பேச்சப் பண்ணுறதுக்கா அப்படின்னு கேட்குறேன் நான்.
அதுதான் இவர் அடக்கி வாசிக்கிறாருன்னா, நீங்கள் நீ வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிடுவ, நீ பேசினதால கொஞ்சம் போப்பா ஊரை பார்த்து போப்பான்னு உன்னை 3 மாதம் அமுச்சு வச்சுட்டாங்க. சரி, திருப்பி இன்னொரு 6 மாதம் அமுச்சிட போகிறாங்களேன்னு பயந்து கூட நீ வந்து பேசாமல் இருக்கலாம்.
எது நல்லதுன்னு நினைக்கிறீங்க அதிமுகவுக்கு? பாஜக கூட கூட்டணி வச்சா நல்லதுன்னு நினைக்கிறீங்களா, இல்லை அதிமுகவே தனிச்சிருக்குது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா வரப்போகிற தேர்தல்?
என்னுடைய தனிப்பட்ட கருத்து, விருப்பம், தனி கருத்து அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிமுக தலைமையிலான கூட்டணி அப்படின்னு திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அத்தனை கட்சிகளும் அதிமுக பின்னால் அணி சேருவது தான் சரியாக இருக்கும். இதுதான் நான் சொல்லக்கூடியது.
அது பாஜகவை உள்ளடக்கியதா உள்ளடக்க?
பாஜகவை பொறுத்த வரைக்கும் பாஜக வருவதனால அது லயபிலிட்டி தான் அதிகம் அதிமுகவுக்கு. பாஜக வருதுனாலே பல பல தொகுதிகளில் நான் சொல்கிறேன், ஒரு 10% வந்து பின்னடைவு அப்படின்னு தான் இருக்குது. இப்போ அதை சரி செய்ய வேண்டிய இடத்துல பாஜக இருக்குது. அதை சரி செய்யாமல் பாஜகவை கூட்டணி எடுத்துக்கொள்ள எந்த கட்சியாக இருந்தாலும் தயங்குவார்கள்.
இல்லை, பரஸ்பர பெனிஃபிட்ஸ் இருக்கதா தோணலையா உங்களுக்கு? அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்தா பரஸ்பர மியூச்சுவல் பெனிஃபிட்ஸ் இருக்கதா தோணலையா?
சட்டமன்ற தேர்தலில் என்ன சார் பரஸ்பர பெனிஃபிட் இருக்கும்? மேபி சில பகுதிகளில் இருக்கலாம். கொங்கு பகுதியில் ஒரு சில கான்ஸ்டிடுவன்சிஸில் இருக்கலாம், மெட்ராஸ் மாதிரியான இடங்களில் இருக்கலாம். ஏன்னா அங்கெல்லாம் கொஞ்சம் அதிமுக வீக்காக இருக்குது. ப்ளஸ் அர்பன் செக்டாரில் கொஞ்சம் பாஜகவுக்கும் ஒரு சில இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குன்றதை மறுக்க முடியாது. ஆனால் அதுக்காக நம்ம கொடுக்கக்கூடிய விலை மிகப்பெரியதாக இருக்குல்ல. அண்டு ரெண்டு பக்கமும் நோக்கம், சரி, பாஜகவை சிதைக்க வேண்டும் என்பது அதிமுகவோட நோக்கம் என்றைக்குமே கிடையாது. ஆனால் அதிமுகவை சிதைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு நீங்கள் எப்படி கூட்டணி வைப்பீங்க? அப்போ இந்த நோக்கமே தவறாக இருக்கே.